வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லாரும் எப்பவுமே நோயற்ற வாழும் குறைவற்ற செல்வத்தோடையும் வாழணும்னு சொல்லிட்டு எம்பெருமான் முருகப்பெருமானை நானுமே வேண்டிக்கிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா கிருத்திகை வழிபாடு. அதாவது நேற்று சாயங்காலம் நான் வந்து முருகருக்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்மளால் எவ்வளோ முடியுமோ, எந்த அளவுக்கு எளிமையாக பண்ண முடியுமோ அவ்வளோ எளிமையாக நம்ம வீட்டில் வந்து பூஜை பண்ணியிருந்தாங்க. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பவும் போல் நான் பார்த்திங்கன்னா காலையில் வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ஒரு நெய் தீபம் வந்து ஏற்றி வச்சிட்டேன் பூஜை அறையில். அதுக்கப்புறம் ஈவினிங் நம்ம பூஜை பண்ணணும் இல்லைங்களா கிருத்திகைக்கு. நான் வந்து ஈவினிங்கில் அந்த நட்சத்திரம் வரும்போது தாங்க வந்து பௌர்ணமி பூஜையும் சரி கிருத்திகை இதெல்லாம் அந்த நட்சத்திரம் வரும்போது தான் செய்வேன். அதாவது ஆறரை மணி ஏழு மணி அந்த மாதிரி தான் நான் செய்வேன். இதை நான் பழக்கமாகவே வச்சுருக்கேன். நீங்கள்லாம் எப்படின்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம் நிலவாசல் அப்படின்னு சொல்லிட்டு வாரத்தில் ஒரு நாள் பார்த்திங்கன்னா நான் இந்த சைடில் இருக்கு இல்லைங்களா அந்த மஞ்சள் குங்குமம்லாம் கையால் தண்ணியில் தொடச்சிட்டு புதுசாக வைப்பேன். தினந்தோறும் இந்த கீழே இருக்கு இல்லைங்களா அதில் வந்து தினந்தோறுமே கையால் தொடச்சிட்டு கோலம் போடும்பொழுது மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தாங்க வந்து கோலம் போடுவேன். சைடில் மட்டும் வாரத்தில் ஒரு நாள் வியாழக்கிழமை அதை செஞ்சிருவேன். பூஜை சாமான் தேய்க்கிறோம் இல்லைங்களா வியாழக்கிழமைன்னா அப்போவே இதையும் நான் நீட்டாக அழகாக பண்ணிவிடுவேங்க. இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் நம்ம வந்து வீட்டில் வந்து நிலவாசலில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு மா இலை தோரணம் இருந்துச்சுன்னா மா இலை கொத்தோ இல்லை தோரணமோ சொருகி வைக்கிறது, இதெல்லாம் ரொம்பவே பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே இருக்குங்க. பார்க்குறவங்க இவங்க இப்போ தான் எப்போவுமே உங்கள் வீடு எப்படி நீட்டாக இருக்குன்னு என்னை நிறைய பேர் கேட்பாங்க. அதுக்கு காரணம் இதுதாங்க. ஏன்னா நான் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு நாள், அதாவது புதன்கிழமையாக வீடு ஃபுல்லாக டஸ்டிங் பண்ணிவிடுவேன். பாத்ரூம் கழுவி விட்டுடுவேன். பக்கெட்டு அது இது பாத்ரூமில் இருக்கிற அந்த இதெல்லாமே கழுவிடுவேன் புதன்கிழமை. வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா பூஜை சாமான்ங்க. பூஜை சாமான் தேய்ச்சிட்டு இந்த நிலவாசலில் மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, துளசி மாடம் கழுவி மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, இதெல்லாம் வந்து நான் வியாழக்கிழமை செஞ்சிருவேன். வெள்ளிக்கிழமை பார்த்தீங்களா மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை பண்ணணும் இல்லைங்களா. வெள்ளிக்கிழமை மோஸ்ட்லி செய்ய மாட்டேன். ஒரு வேளை வெள்ளிக்கிழமை செய்கிற மாதிரி இருந்ததுன்னா வியாழக்கிழமை நிலவாசலில் இருக்கிற மஞ்சள் குங்குமம்லாம் நான் தொடச்சி மட்டும் விட்டுடுவேன். வெள்ளிக்கிழமை காலையில் நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கிறோம் இல்லைங்களா பூஜை பண்ணுறதுக்கு, அப்போ பார்த்தீங்கன்னா நானே இதை வச்சு விட்டுருவேங்க. இந்த இந்த மாதிரி வைக்கும்பொழுது ரொம்பவே அழகாக இருக்கும். எப்போவுமே வீடு வந்து நீட்டாக இருக்கும் பளிச்சுன்னு. எங்கள் வீட்டில் அவங்க கிண்டல் பண்ணுவாங்க, எப்போவுமே கல்யாண வீடு மாதிரி பரபரப்பாகவே இருக்கிறாயா இவ அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மைதாங்க, நான் அப்படி தான் இருப்பேன். எப்போவுமே பூஜை சாமான் தேய்ச்சிக்கிட்டு எப்போவுமே வீட்டில் வந்து வேலைகள் வந்து ரெகுலர் வேலை, பாத்திரம் கழுவுறது, அடுப்பு வந்து எப்போவுமே நம்ம அடுப்பு மஞ்சள் குங்குமம் கோலத்தோடு தான் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி அந்த வேலையோடு சேர்த்து சில வேலையும் நான் வந்து ஷெட்யூல் போட்டு வச்சுக்குவேங்க. இந்த அன்னைக்கு இது இது செய்யணும், ஒரு வேளை அன்னைக்கு செய்ய முடியல, எனக்கு ஏதோ ஹெல்த் டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னா மட்டும்தான் அதை ஸ்கிப் பண்ணுவேனே தவிர மறுநாளைக்கு இல்லைன்னா நான் வந்து அன்னன்னைக்கு வேலை நான் நைட்டு பன்னிரெண்டு மணிக்குள்ளே நான் செஞ்சிருவேன். இது எனக்கு வந்து ஒரு பழக்கன்றதை விட ஒரு நோய் மாதிரியே ஆயிடுச்சு. இந்த மாதிரி என்னை நான் வந்து பிஸியாக வச்சுக்கிறதுல கண்டிப்பாக எனக்கு வந்து நல்லாயிருக்கு, மனசும் வந்து நல்லாயிருக்கு. எந்த வீண் வம்புக்கும் நம்ம வந்து போக தேவை தேவையில்லை. நம்ம வீட்டை வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம வீடும் நல்லாயிருக்கு, நம்மளும் நல்லாயிருக்கோம், நம்ம மனசுமே ஃப்ரீயாக இருக்குது. நான் இப்படி தாங்க இப்போல்லாம் ஃபாலோ பண்ணுறது. நீங்கள் எப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உருளிக்கு வந்து பூ இல்லை, சரி நாளைக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஏன்னா தம்பிக்கு வந்து ஸ்டடி ஹாலிடே விட்டுருக்காங்க காலேஜு, அதனால் தம்பி வந்து காலேஜுக்கு போகல, அதனால் பூ வாங்குறதுக்கு முடியலங்க. இதுதாங்க அழகாக இருக்குங்களா? ஃபைனலாக நம்ம கோலம் வந்து இப்படி தான் இருந்தது. ரொம்ப சின்னதாக தான் போட்டிருந்தேன் நான். ஈவினிங் வந்து விளக்கு வைக்கணும் இல்லைங்களா, அதனால் இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே போயிட்டு வேலுக்கும் முருகருக்கும் வந்து முருகர் சிலை நம்ம வீட்டில் இல்லை, படம் தான் இருக்குது. வேல் மட்டும் சின்னதாக குட்டியாக அழகாக இருக்கும் நம்ம வேல், அதுக்கும் நம்ம வந்து பூஜை பண்ணிடலாம். நம்ம அடுப்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க, எப்போவுமே இப்படி தாங்க இருக்கும். முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் இப்படி தான் நான் வச்சுருப்பேன். எனக்கு அப்போ தாங்க பிடிக்கும். இது இதெல்லாம் ஒரு வேலையாக, இதெல்லாம் நீங்கள் டெய்லி செய்யணுமா இல்லை செய்வீங்களான்னா கண்டிப்பாக நான் மெனக்கெட்டு இதெல்லாம் நான் செய்வேங்க, தினமுமே செய்வேன். அது வந்து எனக்கு பழக்கமும் ஆயிடுச்சுங்க. அதே மாதிரி வியாழக்கிழமைனா கொஞ்சமாக தண்ணியில் விம் லிக்விடோ ஏதோ ஒன்று வச்சு உப்பு ஜாடியெல்லாம் தொடச்சி வச்சுட்டு அங்கேயுமே மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்டுருவேன். அன்னபூரணி தாயாருக்கு சொல்லவே தேவையில்லை. நான் வந்து செவ்வாய் வெள்ளி ரொம்ப அழகாக வந்து கோலம் மஞ்சள் தடவி அக்ஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு அது மேலே தான் அம்மாவை உட்கார வச்சு கோலம் போட்டு விட்டுருவேங்க. நம்மக்கிட்ட இருந்த குட்டி வேலை எடுத்து நான் மஞ்சளில் வந்து சுத்தமாக அபிஷேகம் பண்ணிட்டு விபூதி பத்து ரூபா பேக்கெட்டு விகு விபூதி தாங்க, அதை ஃபுல்லாக கொட்டி விட்டு அபிஷேகம் பண்ணலான்னு தான் நான் பண்ணது. பட் தம்பி சொல்லிவிட்டா, அம்மா இந்த அபிஷேகத்தோடு அப்படியே வச்சுருங்கம்மா, கோவிலில் நான் பார்த்துருக்கேன் இப்படி தாம்மா இருக்கும் வேல் அப்படின்னு சொன்னால், அந்த பிளேட்லேயுமே நான் வந்து ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சளில் எழுதியிருக்கேன். அது விபூதி கொட்டதுனால உங்களுக்கு தெரியாது. ரொம்ப அழகாக இருக்குது இல்லைங்களா? சரி, குழந்த சொன்னதுனால, ஏன்னா தம்பியும் அவங்களும் தான் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் கோவிலுக்கு போவாங்க, அதனால் அவனை சொன்னது எனக்கு கரெக்டாக தான் இருந்துச்சு. ரொம்ப அழகாகவும் தெரிஞ்சது இல்லையா நம்ம வேலு. அதனால் நான் அப்படியே தாங்க பூஜை அறையில் வச்சுட்டேன். நம்ம கிட்டே இருக்கிற நம்ம கிட்டே இருக்கிற ரெண்டு ஃபோட்டோவும் திருச்செந்தூர்லேருந்து வந்த முருகர் தான். அதே மாதிரி வேலும் திருச்செந்தூர்லேருந்து வந்தது தாங்க. செந்தில் ஆண்டவருக்கும் எனக்கும் நிறைய கனெக்டிவிட்டி இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அதனால தான் அந்த பேர்லேருந்தே எனக்கு என்னை தேடி தேடி முருகர் வராரு. மஞ்சள் குங்குமம் சந்தனம் குங்குமம்லாம் வச்சு விட்டுடலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் இப்போ உங்களால் நிறைய ஃபோட்டோ வச்சுருக்கீங்க, நிறைய என்னால் வந்து வாரத்தில் ஒரு நாள் கூட எடுத்து செய்ய முடியலக்கா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் அந்தந்த நாளுக்குரிய தெய்வத்தை எடுத்து அந்தந்த நாளுக்கு இந்த மாதிரி பன்னீரில் தொடச்சிட்டு சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. இப்போ திங்கக்கிழமையாக சிவபெருமான் வச்சுருக்கீங்களா பண்ணிக்கோங்க. செவ்வாய்க்கிழமையாக முருகர் வச்சுருந்தா பண்ணிக்கோங்க. புதன்கிழமை வந்து பெருமாளுக்கு இந்த மாதிரி செய்யலாம். வியாழக்கிழமை லக்ஷ்மி குபேரர் படம் இருந்தால், சாய்பாபா படம் இருந்தால், எல்லார் வீட்லேயுமே இப்போல்லாம் சாய்பாபா படம் இருக்குது இல்லைங்களா, சிலையோ படமோ இருந்தால் வியாழக்கிழமை அப்படி பூஜை பண்ணிக்கலாம். வெள்ளிக்கிழமை சொல்லவே தேவையில்லை மகாலட்சுமி பூஜைக்காக. நம்ம இந்த மாதிரி ஒன்று ஒன்றும் நீங்கள் பண்ணும்போது ரொம்ப வீடு எப்போவுமே பூஜை அறை பார்க்க பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். இப்போ தான் இவங்க எல்லாமே பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் நான் வச்சுக்குவேன். நம்ம வீட்டையும் சரி, மந்த்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா க்ரோசரி ஐட்டம்ஸ்லாம் நான் வாங்குறதுக்கு முன்னாடி இது எல்லாமே எடுத்து அழகாக கழுவணுன்னா கழுவிக்குவேன். இல்லை சும்மா தொடச்சி வைக்கணுன்னாலும் தொடச்சிருவேன். பேப்பர்லாம் நல்லா இருந்தால் அப்படியே விட்டுடுவேங்க. இந்த மாதிரி தான் நான் எப்போவுமே வந்து என்ன நான் வந்து பிஸியாக வச்சுக்குவேன். அதனால என் வீடு ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும் எப்போவுமே. நிறைய பேர் சொல்கிறது இதுதான், எப்போ வந்தாலும் உங்கள் வீடு பளிச்சுன்னு இருக்குது எப்படி அப்படின்னு கேட்பாங்க. அது காரணம் இதுதாங்க. என்ன நான் எப்போவுமே பிஸியாக வச்சுக்குவேன். எப்போவுமே வேலை வந்து வீட்டில் வந்து நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். என்னால் முடியலன்னா ஒரு நாளைக்கு நான் வந்து சுத்தமாக செய்யாமல் போய் படுத்து நல்லா தூங்கி எழுந்து வந்து அதுக்கப்புறமா நான் செய்வேங்க. அழகாக வந்து நம்ம பூஜையெல்லாம் பூவெல்லாம் சாரி பொட்டெல்லாம் வச்சதும் தம்பி போயிட்டு அரளிப்பூ வந்து இங்கே பக்கத்தில் கடையில் வாங்கிட்டு வந்தான். அதை வந்து ரொம்ப அழகாக நம்ம கிட்ட இருந்த முருகப்பெருமானுக்கு ரெண்டு பேருக்கும் வச்சாச்சு. வேலுக்கும் கொஞ்சம் சுற்றி அரளிப்பூ வச்சு நம்ம வாங்கின புது விளக்கு இருக்கு இல்லைங்களா, சரி முருகருக்கு ஏற்றி வச்சிடலான்னு ஏற்றி வச்சுட்டு ரொம்ப சிம்பிளாக நான் வந்து திணை மாவு லட்டு தாங்க செய்யலான்னு நினச்சேன். ஆனால் கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு, ஏழே கால் பக்கம் ஆயிடுச்சு. இதை முடிச்சுட்டு பூஜையை முடிச்சுட்டு நான் டின்னர் செய்யணுன்றதுக்காக சிம்பிளாக பால் மட்டும் தேன் கலந்து வச்சுட்டு விநாயகருக்கு மட்டும் எப்போவுமே நீங்கள் தனியாக மஞ்சளில் பிடிச்சாலும் சரி இல்லை சிலைக்கு முன்னாடி ஒரே இதுவாக வைக்கக்கூடாதுங்க. இவருக்கு தனியாக ஒரு பேரிச்சம்பழம் இல்லை கற்கண்டாவது நம்ம தனியாக அவருக்கு வச்சுட்டு, ஏன்னா முழு முதற் தெய்வம் இல்லையா, மூத்த தெய்வம், அதனால் அவருக்கு தனியாக நான் வந்து திராட்சை பழம் வச்சுட்டு இதை தாங்க வச்சு விட்டுருக்கேன். பால் வச்சு முருகப்பெருமானுக்கு ரொம்பவே அழகாக நான் என்னுடைய கிருத்திகை பூஜையை பண்ணியிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னுடைய வேல் தாங்க. உண்மையாகவே சொல்கிறேன், அந்த விபூதி கொட்டினதுக்கப்புறம் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே. இதை பார்க்குறப்போ உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது மனசில் அப்படின்னு சொல்லுங்கள். எப்போவுமே ஏதாவது ஒரு வீட்டில் பூஜை பண்ணுங்கள், உங்களை நீங்கள் பிஸியாக வச்சுக்கிங்க. உண்மையாகவே இந்த யூடியூப்பை நான் வந்து வச்சுருக்கிறதுனால என்னுடைய வீடும் சரி மனசும் சரி எப்போவுமே பாசிட்டிவாக இருக்குது. எப்போவுமே நீட்டாக க்ளீனாக ஏதாவது நான் வீடியோக்காகவாவது உங்களுக்கு செஞ்சு காமிச்சு தானே ஆகணும். அப்போ பார்க்கும்போது நம்ம அழகாக நீட்டாக வச்சுக்கிறோம் இல்லைங்களா, அதுவுமே ஒரு நல்ல விஷயம் தானே. அதனால் வீட்டில் இருக்கிற பெண்கள் தேவையில்லாத சிந்தனையெல்லாம் வளர்த்துக்காதீங்க, தேவையில்லாத அதெல்லாம் பேசாதீங்க. நமக்கு ஒருத்தர் கஷ்டம் தராங்களா அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகிடுங்க. விலகிட்டு உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டுன்னு உங்கள் வீட்டு வேலையை நீங்கள் வந்து ரொம்ப நேர்த்தியாக அழகாக பண்ணும்போது ரொம்ப ரொம்ப வீட்டில் நிம்மதியும் சந்தோஷமும் நிறைஞ்சிருக்கும். இதை வந்து செஞ்சு பார்த்துட்டு நீங்களே எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க. முடிஞ்சவங்க நீங்கள் வந்து ஒரு சேனல் கூட ஆரம்பிச்சுக்கோங்களேன் யூடியூப், அதுக்காகவாது நம்ம வந்து வேலைகள்லாம் செஞ்சு தானே ஆவோம். அந்த மாதிரி கூட நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம். எப்போவுமே பூஜை பண்ணுங்கள், பூஜை பண்ணுற வீடியோஸை போஸ்ட் பண்ணுங்கள். வீடை நீட்டாக க்ளீன் பண்ணுறீங்களா அந்த வீடியோஸ் எடுத்து கூட போஸ்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதுதான் சொன்னேன். வீடியோ பிடிச்சிருந்தா சின்ன லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.